அப்போது ஒவ்வொருத்தருமே இந்த ஒரு மனநிலைமையில் இருந்தாங்கன்னா, அப்பயோ இதுக்கு எனக்கு இதுதானா, எனக்கு பயந்தனா, குரு சரியில்லையா, நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போனோம்னா அப்போது அந்த காலகட்டம் நமக்கு மிக சோர்வான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு வழிகாட்டி தானே, நம்ம 4 பேருக்கு உதவுமே. இவங்கக்கிட்ட இந்த பெண் இருக்குதுப்பா, இவங்கக்கிட்ட இந்த புள்ள இருக்கிறாங்க, 2 பேருக்கும் பாக்கியம் பலமாக இருக்குது, நல்லா கல்யாணம் பண்ணுங்க. அந்த கல்யாணம் ஆகிற பெண்ணுக்கு நம்மளால் முடிஞ்சது, அதாவது வஸ்திரமோ, அதாவது எளிமையான விஷயம், நான் இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும் இதெல்லாம் இல்லை. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இதற்கு பரிகாரம் தான். அப்போது குருபா இந்த பயத்திலிருந்து வெளியே வரணும்னா இதுதான் எளிமையான பரிகாரம். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அந்த ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ பொதுவாக நம்ம சந்திரனாவோட குரு சேர்ந்துட்டார், ஜென்மத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு விதமான பயம் இருக்கும், ஒரு விதமான பதட்டம் இருக்கும், படபடப்பு இருக்கும். அப்போ இந்த பயம் எப்படி இருக்குன்னா ஒரு மரண பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் கூட கொடுக்கும். இது நம்ம பஞ்சாங்கத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் இது இருக்கும். அந்த அதாவது நட்சத்திரத்துடன் ராசியில் குரு பகவான் சஞ்சாரிக்கும் காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கும். இது எதனால் நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இப்போது ரிஷபராசி என்பதற்கு குரு பகவான் யார் அப்படின்னா 8ஆம் அதிபதி. அப்போ இந்த 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், லாபாதிபதியாக வரக்கூடியவர் நம்ம வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்கிறோம். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பில் நம்ம 8ஆம் இடம் அப்படின்றது எப்படி இருக்கும்னா ஒரு விதமான பயத்தை கொடுக்கக்கூடியவர், பதட்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு இதில் பயம், பதட்டம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மரண பயத்தை கொடுக்கணும். 8ஆம் இடம்ன்றது மரணத்தை சொல்லக்கூடிய இடம் கூட. அப்போது அந்த அதிபதி லக்னத்தில் வந்திருக்கிறார். அப்போ அந்த 8ஆம் அதிபதி வரும்போது நமக்கு எவ்வாறாக இருக்கும்? ஒரு விதமான ஒரு பயம், பதட்டம் இருக்குதான் செய்யும். இதிலிருந்து நம்ம வெளியே வரணும். பொதுவாக இப்போ நம்ம இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் இப்படியே இருந்தேன்னா நான் என் வேலையை எப்படி பார்க்கறது? பார்க்க முடியாது. அப்போது ஒவ்வொருத்தருமே இந்த ஒரு மனநிலைமையில் இருந்தாங்கன்னா, அப்பயோ இதுக்கு எனக்கு இதுதானா, எனக்கு பயந்தனா, குரு சரியில்லையா, நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போனோம்னா அப்போது அந்த காலகட்டம் நமக்கு மிக சோர்வான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் ஒரு விதமான பயத்தை இதெல்லாம் உருவாயிடுச்சுனாவே நம்ம அடுத்தடுத்த வேலை போகாது. அப்போது இதுக்கு நாம் சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். பரிகாரம் அப்படின்னா நாம் சில கோவில்களை சென்று சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும்.
நாம் சில பொருட்களை கொடுக்க வேண்டும். பொதுவாகவே எதற்காக இந்த அமைப்பு நடக்குதுன்னா, நம்மளுடைய கர்மகாரன், அதாவது ரிஷபராசிக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் கர்மஸ்தானம், அந்த கர்மஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், தர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவர், அந்த கர்மஸ்தானத்துடைய அதிபதி. அந்த கர்மாதிபதி எங்கே வரார் அப்படின்னா லக்னத்திலேயே, அதாவது சந்திரனோட வந்து சேர்றார். அப்போ அந்த கர்மா அப்படின்றது இது என்னுடைய கர்மாப்பா, இதெல்லாம் நான் கொடுக்கணும், இதெல்லாம் நான் கொடுத்தா நான் நல்லா இருப்பேன். ஒரு சில அதாவது மடியில் கனம் இருக்கும் பொழுது வழியில் பயம் இருக்கும்ன்ற ஒரு பழமொழி உண்டு. மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை அப்படின்னு ஒரு அமைப்பு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நாம் நம்ம கர்மாவை தொலைத்து விட்டால் நமக்கு பயம் போய்விடும். அவ்வளோதான், சின்ன விஷயம். நம்ம கர்மான்றது என்ன? ருணம், ரணம், சத்ரு, இதன் மூலியமாக தான் நம்ம கர்மா தொடரும். அப்போது இந்த கர்மகாரகனாக வரக்கூடியவர் அந்த குரு பகவான் என்ன கேட்பார் அப்படின்னா, உங்களுடைய கர்மாக்களை நீங்கள் நீக்க வேண்டும். இதை நீக்கிறதுக்கு என்ன வழி, அதை நம்ம பார்க்கணும். அப்போது அந்த நீக்கிறதுக்கு என்ன வழி என்பதை ஆராய்ந்து நாம் அறிந்து விட்டோமானால், அதை நாம் கொடுத்து விட்டோமானால், இதை நான் யார்கிட்டையாவது போயிட்டு வாங்க என் கர்மா உங்ககிட்ட கொடுத்துறேன் நீங்கள் வாங்கிக்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி ஒருத்தர் வாங்க முடியுமா அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி யாரும் இல்லை. ஆனால் நாம் இறை தொண்டின் மூலமாக, இறை வழிபாட்டின் மூலமாக, ஒருத்தவருக்கு உதவுவதன் மூலமாக நம்மளுடைய கர்மாக்களை நாம் கழிக்க முடியும். இந்த கர்மாவை நம்ம எப்படி எப்படிலாம் கழிக்கலாம்னா, அதாவது உடல் ஊனமுற்றவர்களுக்கு நாம் தானம் கொடுக்கிறது, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம், அதாவது திருமணம் பண்ணி வைக்க ஆள் இல்லாத சில கன்னி பெண்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, அவர்களுக்காக தானம், அதாவது தங்கம் கொடுக்கறது, அதாவது அந்த தாலிக்கு தங்கம் இல்லை அவங்களுக்கு திருமண பாக்கியத்துக்கு உண்டான ஒரு சில நேரத்தில் திருமணமாகாத பெண்களை, அதாவது திருமணமாகாத ஆண்களை சேர்த்து திருமணமாக வைக்கிறது, இது கூட ஒரு அற்புதமான பரிகாரம். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல, அப்பா இந்த இடத்துல இந்த பெண் இருக்குது, இந்த இடத்துல இந்த யார் மூலியமாவது நடக்கும், இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும், இந்த நல்ல குடும்பம், இது ரெண்டும் நல்ல குடும்பம், அந்த மாதிரி ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு அதிகாரம் இருந்ததுன்னு கூட அதை கூட இதற்கெல்லாம் பரிகாரம். அதனால தான் சொல்கிறது, நம்ம ஒரு வழிகாட்டி தானே, நம்ம 4 பேருக்கு உதவுமே. இவங்கக்கிட்ட இந்த பெண் இருக்குதுப்பா, இவங்கக்கிட்ட இந்த புள்ள இருக்கிறாங்க, 2 பேருக்கும் பாக்கியம் பலமாக இருக்குது, நல்லா கல்யாணம் பண்ணுங்க. அந்த கல்யாணம் ஆகிற பெண்ணுக்கு நம்மளால் முடிஞ்சது, அதாவது வஸ்திரமோ, அதாவது புடவை கொடுக்கலாம், எப்படி சொல்கிறது, தேவையான பொருளுதவி கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு தேவையான விசேஷமான என்னென்ன நம்மளால் முடியுமோ, என்ன அவங்களுக்கு தேவையோ ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்தோம்னா கூட இதெல்லாம் நமக்கு பரிகாரம் தான். மாட்டுக்கு தீவனங்கள் கொடுக்கறது பரிகாரம். இந்த மாதிரி ரிஷபராசியில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கர்மாக்களை நீக்குவதற்காக நீங்கள் இந்தந்த பரிகாரங்களை எல்லாம் மேற்கொண்டீர். அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன முடியுதோ அதை மற்றவர்களுக்கு நற்பலனுக்கு தரக்கூடிய அமைப்பில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பயத்தையும், அதாவது அந்த பயத்திலிருந்து விடுதலை பாக்கியத்தை தரக்கூடியவராக இருப்பார். ஏன்னா இந்த பயஸ்தான அதிபதியே தான் லாபஸ்தான அதிபதியும். நீங்கள் இதை கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் சேரும். முதல்ல குரு யாருன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். குரு பகவான் நேர்மையானவர். அப்போது நம்ம நேர்மையானவரை நம்ம வந்து நமக்கு அதீத ஆசைகள் மூலிமா நம்ம சேர்த்து வச்சுருப்போம் சில கர்மாக்களை. அந்த கர்மாக்களை நம்ம செலவிடுறதுக்கு உண்டான வழியை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னா அவர் என்ன பண்ணுவார், மேலும் மேலும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவராக மாறிவிடுவார். ரொம்ப விசேஷம். அதனால் இதைத்தான் தரணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. ஜாதகம் என்பது அற்புதமான ஒரு கைடு. அந்த கைடை நீங்கள் பார்த்து நீங்கள் அதுக்குண்டான வழிமுறையில் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜோதிடத்தின் மூலியமாக உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத வல்லமை கொண்டது தான் ஜோதிடமே தவிர உங்களுக்கு பயத்தை கொடுப்பது ஜோதிடம் அல்ல. அப்போது குரு பகவான் ரிஷபராசி என்பவர்களுக்கு கர்மாவை கழிக்கக்கூடியவராக வருகிறார். அதனால் அந்த கர்மாவை நீங்கள் கழிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை சார், நான் எதை போய் கொடுக்கறது அப்படின்னீங்களா? உங்களால் திருமூலர் சொல்கிறார் பாருங்க, அற்புதமான ஒரு விஷயம். அதாவது எதுவுமே கொடுக்க வேண்டாம். அதாவது நம்ம சாப்பாடு உங்களால் முடிஞ்சால் ஒரு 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 கைப்பிடி சோறு, ஒரு ஒரு அதாவது யாராவது வழிப்போக்கர்கள் வராங்களா அவங்களுக்காக முடிஞ்சால் ஒரு அன்னதானம் பண்ணுங்க. அதை கூட முடியலையா, ஒரு பசுமாட்டுக்கு ஒரு வாயுரை. அதாவது ரொம்ப ஒரு கைப்பிடி போகிற போக்கில் பசுமாடு எங்கேயா நிற்குதா, ஒரு அகத்திக்கீரை இருக்குதா, அதை எடுத்து பசுமாட்டாண்ட போட்டு போகலாம். அது கூட முடியலப்பா, எதுவுமே முடியல, என்கிட்ட இதை பண்ணணும் அதை பண்ணணும் எதுவுமே இல்லை. அங்கே அதாவது உங்களால் முடிந்த ஒரு விநாயகர் சிலையோ சிவன் சிலையோ அங்கே இருக்குதுன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற மரத்தில் இருக்கிற இலையை பிச்சு சுவாமி மேலே வச்சுட்டு அப்பா இறைவான்னு கும்பிடுறதே இதற்கு மிகப்பெரிய அற்புதமான பரிகாரம். அதாவது எளிமையான விஷயம். நான் இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும் இதெல்லாம் இல்லை. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இதற்கு பரிகாரம் தான்.
அப்போது குருபா இந்த பயத்திலிருந்து வெளியே வரணும்னா இதுதான் எளிமையான பரிகாரம். இது ஒன்று. குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறாருன்னா உங்களுடைய ஆழ்மன ஸ்தானத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம்ன்றது உங்களுடைய ஆழ்மனஸ்தானம். அந்த ஆழ்மனம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பதட்டத்தோடையே இருக்கும். இதை செஞ்சமே, என்றைக்கோ செஞ்சதுடைய தவறுகளுக்கெல்லாம் இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆழ்மனதில் நீங்கள் புதைச்சி வச்ச ஒரு விஷயங்கள். அப்போது எதற்காக நம்ம ஒரு விஷயத்தை மறைக்காத வெளிப்படையாக சொல்லுன்னு சொல்கிறோன்னா, இந்த மாதிரி பயம் வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நம்முடன் சேர்ந்து கொள்ளும். இது ஒரு நாள் ஒருவேளை தெரிஞ்சிடுச்சுன்னா, இந்த ரகசியங்கள் நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, இந்த விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, இந்த ஒரு வருட காலம் நமக்கு அது ஒரு மிக ஒரு பதட்டத்தை பயத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். இதில் நம்ம நிறைய அனுபவிப்போம். இதை நம்ம வெளியும் சொல்ல முடியாது, யார்கிட்டையும் போய் நம்ம வந்து பகிரவும் முடியாது. ஏன்னா என்றைக்கோ நடந்த செய்த தவறுகள், எப்பயோ நம்ம வந்து பண்ண ஒரு விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு இப்போ இந்த பயத்தோடைய அடிப்படையில் இதெல்லாம் சேர்ந்துக்கும். ஒரு பயம் வந்தால் 9 பயம் சேர்ந்துக்கும். அப்போது அன்னன்னைக்கு நேரத்தில் அதெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம வெளிப்படையாக இருந்துட்டோம்னா, ஒளிவு மறைவற்ற தன்மையில் இருந்துட்டோம்னா நமக்கு என்றைக்குமே பயப்பட வேண்டியதே இல்லை. அதுக்காக தான் சொன்னாங்க, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் அப்படின்னாங்க. பயம், பதட்டம், குற்றமே இல்லை, நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஆழ்மனதில் ஒரு விதமான ஆழ்மனதில் இருக்கக்கூடியதை தோண்டி எடுக்கக்கூடியவராக இருப்பார் குரு பகவான். அதுதான் இந்த இடத்துல குரு பகவான் எங்கே பார்க்குறார்? ஆழ்மனசு. அப்போ அந்த ஆழ்மனசை பார்க்குறாருன்னு போது இந்த இடத்துல பாக்கியம் பலம். அவருக்கு எங்கே இருக்கிறார்? பாக்கியத்தை பார்க்குறார். ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்துல. அப்போ அந்த பாக்கிய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் பிரிக்கலாம், சொத்துக்கள் மூலம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரலாம், லாபத்தை தரக்கூடிய இதன் மூலியமாக கூட ஒரு பயம் வரும். உங்களுக்கு பாக்கியமும் இருக்குது, பயமும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜீவசமாதி வழிபாட்டை செய்யணும். ஜீவசமாதி வழிபாட்டை செய்வதோடு இல்லாமல் முடிந்தவரை அன்னதானம் யாருக்காவது செய்யுங்க. முடிந்தவரை அதாவது இந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அதாவது கல்யாணமாகாத பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம், ரொம்ப விசேஷ பலனை தரும். இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத பரிகாரங்கள். இதெல்லாம் செய்து பாக்கியத்தோடு பலத்தோடு வாழுங்கள்.